அப்போது சுவாமி விவேகானந்தர் அமெரிக்காவில் சிகாகோ மாநகரத்தில் தங்கியிருந்தார். அங்கு அவரை ராக்பெல்லர் என்பவர் சந்தித்தார். ராக்பெல்லர் பிற்காலத்தில் உலகில் புகழ்பெற்ற பெரிய பணக்காரர்களில் ஒருவராக விளங்கினார். விவேகானந்தரை சந்தித்த போது ராக்பெல்லர் அவ்வளவு பிரபலமாக இல்லை. ராக்பெல்லரின் நண்பர்கள் பலர் விவேகானந்தரை பற்றி அவ்வப்போது ராக்பெல்லரிடம் கூறியிருந்தார்கள். எனவே விவேகானந்தரை பற்றி ராக்பெல்லர் நிறையவே கேள்விப்பட்டிருந்தார். என்றாலும் ஏனோ அவர் விவேகானந்தரை சந்திப்பதற்கே தயங்கினார். விவேகானந்தர் அமெரிக்காவில் பல இடங்களுக்கு சென்று சொற்பொழிவுகள் செய்து கொண்டிருந்தார். அவர் ஒரு முறை ராக்பெல்லரின் நண்பர் ஒருவர் வீட்டில் தங்கியிருந்தார். அப்போது ஒரு நாள் திடீரென்று விவேகானந்தரை சந்திக்க வேண்டும் என்ற தீவிர எண்ணம் ராக்பெல்லருக்கு ஏற்பட்டது. அந்த வேகத்தில் அவர் விவேகானந்தர் தங்கியிருந்த வீட்டிற்குள் சென்றார். அங்கு அவருக்காக வீட்டின் கதவை வேலைக்காரன் திறந்தான். அந்த வேலைக்காரனை பிடித்து தள்ளிவிட்ட ராக்பெல்லர் முன் அனுமதி கூட பெறாமல் விவேகானந்தர் இருந்த அறைக்குள் நுழைந்தார். விவேகானந்தர் அப்போது அமர்ந்து ஏதோ எழுதி கொண்டிருந்தார். அவ்வளவு வேகமாக ராக்பெல்லர் சென்றும் விவேகானந்தர் தன் முகத்தை தூக்கி வந்தது யார் என்று கூட பார்க்கவில்லை. இவ்விதம் சிறிது நேரம் கழிந்தது. தலை கவிழ்ந்திருந்த நிலையில் விவேகானந்தர் தலை நிமிர்ந்து கூட பார்க்காமல் திடீரென ராக்பெல்லர் மட்டுமே அறிந்திருந்த அவருடைய கடந்த கால நிகழ்ச்சிகளை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். இறுதியில் அவர், உங்களிடம் இருக்கும் பணம் உண்மையில் உங்களுடையது இல்லை. உலகிற்கு நன்மை செய்வதற்காக இறைவன் உங்களிடம் அந்த பணத்தை கொடுத்து வைத்திருக்கிறார். அதனால் உலகிற்கு நன்மை செய்வதற்கு உரிய ஒரு வாய்ப்பை இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவ்வளவுதான். எனவே நீங்கள் உங்களிடம் இருக்கும் பணத்தை உலக நன்மைக்காக செலவு செய்யுங்கள் என்று கூறினார். இவ்விதம் விவேகானந்தர் கூறியது ராக்பெல்லருக்கு பிடிக்கவில்லை. நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை இன்னொருவர் எனக்கு சொல்வதா என்று அவருக்கு தோன்றியது. எனவே அவர் நன்றி, வணக்கம், சென்று வருகிறேன் என்று கூட எதுவும் சொல்லாமல் வேகமாக அந்த அறையை விட்டு வெளியேறினார். ஆனால் விவேகானந்தரின் ஆன்மீக சக்தி ராக்பெல்லரிடமும் வேலை செய்தது. ஒரு வாரம் கழிந்திருக்கும். ராக்பெல்லர் பொது தொண்டு நிறுவனம் ஒன்றுக்கு பெரிய ஒரு தொகையை நன்கொடை அளிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். எனவே அவர் அதற்கான திட்டங்களை விரிவாக ஒரு காகிதத்தில் எழுதி அதை எடுத்துக்கொண்டு விவேகானந்தரை சந்திப்பதற்காக சென்றார். முன்பு போலவே அதே வேகத்தில் அவர் மீண்டும் முன் அனுமதியின்றி விவேகானந்தர் இருந்த அறைக்குள் நுழைந்தார். அன்றைய தினமும் விவேகானந்தர் ஏதோ படித்து கொண்டிருந்தார். ராக்பெல்லர் தாம் கொண்டு சென்றிருந்த காகிதத்தை விவேகானந்தர் முன்பு வேகமாக வீசி, இதோ இதை படித்து பாருங்கள், இப்போது உங்களுக்கு திருப்திதானே?
நீங்கள் இப்போது எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று கூறினார். விவேகானந்தர் அசையவும் இல்லை. ராக்பெல்லரை தலை நிமிர்ந்து பார்க்கவும் இல்லை. அவர் அமைதியாக ராக்பெல்லர் காகிதத்தில் எழுதியிருந்த அனைத்தையும் படித்தார். படித்து முடித்ததும் அவர், நான் உங்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள்தாம் எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றார். அதுதான் ராக்பெல்லர் தமது வாழ்க்கையில் அளித்த முதல் பெரிய நன்கொடையாகும். ராக்பெல்லர் தன்னிடம் இருந்த செல்வத்தை மக்களுக்கு பயன்படும் வகையில் நல்ல விதத்தில் செலவு செய்வதற்கு விவேகானந்தர் வழிகாட்டினார். எனவே அவர்தாம் விவேகானந்தருக்கு நன்றி சொல்ல வேண்டிய நிலையில் இருந்தார். விவேகானந்தர் எப்படிப்பட்ட அறிவுத்திறமை வாய்ந்தவர் என்பதை இக்கதையிலிருந்து தெரிந்து கொண்டோம். அதிகமாக பேசாமல் ராக்பெல்லரை உதவும் தன்மையை வெளிக்கொண்டு வந்தார் நம் விவேகானந்தர். இந்த ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு புதிய கதையில் உங்கள் எல்லாரையும் பார்க்குறேன். பாய்.